நான் வீட்டுக்கு மூத்தவன், வயது 23. தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். 10ஆம் வகுப்பு வரை தான் படித்தேன். அன்பான பெற்றோர், 2 தம்பிகள். போலீஸ் அதிகாரியாக வேண்டும், இந்திய கிரிக்கெட் அணியில் இடம்பெற வேண்டும், சினிமாவில் ஹீரோவாக வேண்டும் என்பதே என் ஆசைகளாக இருந்தன. படிக்கும் வயதில் பள்ளிக்கு போகாமல் ஊர் சுத்தினேன். விஷயம் வீட்டுக்கு தெரிந்தது. 10ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு எது வேண்டுமானாலும் செய் என்றனர் என் பெற்றோர். நானும் பல்லைக் கடித்துக் கொண்டு பள்ளிக்குப் போனேன். அப்போதுதான் இளமை பருவத்தில் வரும் காதல் தென்றல் என்னுடைய வாழ்க்கையிலும் வீச ஆரம்பித்தது. நான் பள்ளிக்குப் போகும்போது அந்த பெண்ணை பார்த்தேன். தொடர்ந்து பல தடவைகள் பார்த்தபின் அந்த பெண்ணின் மீது எனக்கு காதல் அரும்பியது. 8ஆம் வகுப்பு படிக்கும் அவளுக்கு ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன். 2 பக்கமும் பிரச்சனை வெடித்தது. இந்த வயதில் காதல் தேவையா? கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாமே என்று முடிவெடுத்தேன். தொடர்ந்து அந்த பெண்ணை பார்க்கவே பள்ளிக்குப் போனேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் பாடப் புத்தகங்களை தொடவே கூடாது என சங்கல்பம் கொண்டிருந்தேன். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நெருங்கிய போது ஒரு சினிமா பார்த்தேன். அது என் வாழ்க்கை பாதையை புரட்டிப் போட்டுவிட்டது. தமிழ் சினிமாவில் பெரிதாக சாதிக்கணும் என்று உறுதி கொண்டேன். தேர்வுக்கு அனைவரும் புத்தகமும் கையுமாய் இருக்க நான் மட்டும் புத்தகத்துக்குள் தாள் வைத்து கதை எழுதினேன். 10ஆம் வகுப்பு படித்து முடித்த பின் என்ன செய்யப் போகிறாய் என்று அப்பா கேட்டார். சினிமாவில் சேரப்போகிறேன் என்றால் உதைப்பார். அதனால் ஏதாவது வேலைக்குப் போகிறேன் என்றேன். எங்களது வீட்டுக்கு அருகில் ஒரு தனியார் நிறுவனம் இருந்தது. அதன் மேலாளர் அப்பாவின் நண்பர். மேலாளர் மூலமாக நிறுவனத்தில் எனக்கு வேலை கிடைத்தது. இன்று வரைக்கும் அதே நிறுவனத்தில்தான் வேலை செய்கிறேன். படிக்கப் போவதை விட வேலைக்குப் போவது எனக்கு அதிக சந்தோஷத்தை கொடுத்தது. என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் 2 வருடங்கள் ஓடின. ஒரு நாளைக்கு 2 தடவை அந்த பெண்ணை பார்ப்பேன். அந்த பெண்ணும் என்னை பார்ப்பாள். என்னுடைய காதலை அவளிடம் வெளிப்படையாக சொல்ல முயன்று தோற்றேன். நான் தான் படிக்கவில்லை. இப்போது காதலை சொல்லி அவளின் படிப்பையும் கெடுக்க வேண்டுமா என்று யோசித்தேன். அவளின் படிப்பு முடிய காத்திருப்போம் என நினைத்தேன். தொடர்ந்து இன்று வரை காதலை அறிவிக்காமல் காத்திருக்கிறேன். அவளது குடும்பத்தில் பாட்டி, அம்மா, அக்கா, 2 அண்ணன், அண்ணிகள் உள்ளனர். மூத்த அண்ணியிடம் எனக்கு பரிச்சயம் உண்டு. என் காதல் அவளின் அன்பான குடும்பத்தை கலைத்து விடக்கூடாது அல்லவா? அலுவலக வேலை நேரத்தில் கதைகள், கவிதைகள் எழுத ஆரம்பித்தேன். பிரச்சனை வெடித்தது.
சினிமாவில் நடிப்பதற்காக 2015 இல் ஒரு முறை சென்னை வந்தேன். இங்கு வந்தவுடன்தான் புரிந்தது, கோயமுத்தூர் வேறு, சென்னை வேறு என்று. அன்று முழுக்க சென்னையை சுற்றிவிட்டு இரவே கோவை திரும்பினேன். என்னுடைய வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தோல்விதான். மீண்டும் 2016 இல் சென்னை விஜயம். சினிமா கம்பெனிகள் துரத்தியடித்தன. தற்கொலை செய்து கொள்ளப் போன என்னை அம்மாவின் நல விசாரிப்பு போன் தடுத்துவிட்டது. அன்றைக்கு குடிக்க இருந்த பூச்சி மருந்து இன்றைக்கும் பத்திரமாக என்கிட்டதான் இருக்கிறது. என் காதலியின் பள்ளி படிப்பு முடிந்தது. காதலை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் பார்த்துக் கொண்டிருந்த போது காதலி வீட்டார் வேறொரு ஊருக்கு குடிபெயர்ந்து விட்டனர். மிகவும் சிரமப்பட்டு அவர்கள் இருக்கும் ஊரை கண்டுபிடித்தேன். இப்போது அவள் கல்லூரியில் படிக்கிறாள். நான் சினிமாவில் பிரபலமானால் அவளே ஓடி வந்து வெட்கத்தை விட்டு காதலை அறிவிப்பாள். சினிமாவில் ஜெயிக்க திறமை மட்டும் போதாது, பணமும் அதிர்ஷ்டமும் தேவை. சினிமா வாய்ப்பு ஒன்றிரண்டு வந்து கொண்டிருக்கிறது. அடிக்கடி சென்னை போய் வருவதால் கடன் பிரச்சினை. மாதத்துக்கு 20 நாள் விடுமுறை எடுப்பதால் அலுவலகத்தில் பிரச்சினை. முணுக்கென்றால் எட்டி பார்க்கும் முன்கோபம் என்னை பந்தாடுகிறது. நான் எது செய்தாலும் பிரச்சனையில்தான் முடிகிறது. நீங்களே சொல்லுங்க, நான் காதலிலும் சினிமாவிலும் ஜெயிப்பேனோ? என் துரதிர்ஷ்டம் என்னை விட்டு நீங்குமா? மூழ்கிக் கொண்டிருக்கிற என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.